வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தாயும் வந்து ஒரு ரெண்டு மகன்கள் ஒரு தாய்க்கு வந்து அந்த தாய் வந்து கல்யாணம் முடிச்சு நல்லா தான் இருக்காங்க செஞ்சாங்க. ஒரு அவங்க வீட்டுக்காரர் ஒரு சந்தேக புத்தி அப்படிங்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பிரச்சனையாகி அவங்க மாமியார் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனை, அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணி அந்த தாயை வந்து டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி ரொம்ப இதாகும். அவங்க ஒரு நாள் வந்து ரொம்ப மனசு உடஞ்சி ஒரு பிள்ளையை தூக்கிட்டு போயிட்டாங்க. போனவங்க ஒரு பையன், ரெண்டு பசங்களில் ஒரு பையன் வந்து அப்பாட்ட மாட்டிக்கிட்டாங்க, ஒரு பையன் தாய்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. சரி கோச்சிட்டு போனவங்க சரி கொஞ்ச நாள் அவங்க கூப்பிட வருவாங்க செய்வாங்கன்னா அந்த அர்த்தத்தில் போனவங்க லாஸ்ட்டில் பார்த்தா அவங்க கூப்பிடவே வரல. வராமல் செய்யாமல் இருந்துக்கிட்டு நீ வரவே கூடாது செய்யக்கூடாது, இல்லை யார் யாரோ சொல்லி முயற்சி பண்ணியிருக்காங்க, நான் வர்றேன் செய்கிறேன்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க வீட்டுக்காரோட வாழணும் செய்யணும்னு. இல்லை நீ வர வேண்டாம் செய்ய வேண்டாம், என் மகனுக்கு வேறு கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு அவங்க மாமியார் சொல்லி வேறு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க அவருக்கு. இது வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அப்படி நடக்கும்போது செய்யும்போது வேறு கல்யாணம் முடிச்சு வச்சும்போது அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த பையன் மூத்ததாரத்து பையன் இருக்காங்க, ரெண்டாம் தரமும் பையனும் வாழ்ந்து செஞ்சு இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது இப்போ நாளடைவில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளேயே ஒரு மனசு கஷ்டமாகி போகுது. என் பையனுக்கு நம்ம சேர்த்து வைக்கணுமே செய்யணுமே, இந்த பையனுக்கு நம்ம அந்த பையன் வந்து நல்லா படித்து செஞ்சு மூத்ததாரத்து பையன் நல்லா படித்து செஞ்சு நல்ல கம்பெனியில் வேலை பார்க்குறாப்புல. வேலை அவர் வந்து நல்ல நிலைமைக்கு வரும்போது இவங்க பையனுக்கு வந்து நம்ம பையனுக்கு நம்ம சேர்த்து வைக்கணுமே செய்யணுமே, அவன் அந்த பையனுக்கு வந்து படித்து நல்லா வேலைக்கு வந்துட்டான், நம்ம பையன் இப்படி இருக்கானே செய்யணானே, நம்ம இவனுக்குள்ளே வேலை வெட்டி பார்த்து செஞ்சுட்டு இருக்கானே, அவனுக்கு எதாவது நம்ம வீடை கட்டணும் செய்யணும்னு அந்த இளையாரத்துக்கு வந்து இந்த பையனும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த பையன் என்ன செஞ்சான், எனக்கு எதிர்பார்க்கவே வேண்டாம் செய்ய வேண்டாம், என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், உங்கள் பையனுக்கு நீங்கள் பார்த்துக்கணும்னு அவர் விட்டு கொடுத்து செஞ்சுட்டு அவர் ஒரு லவ் பண்ணாப்புல கம்பெனியில் வேலை பார்க்குற இடத்துல லவ் பண்ணி செஞ்சு அவர் வாழ்க்கையை பார்த்து செஞ்சார். நாளடைவில் பார்த்தீங்கன்னா அவர் கல்யாணத்தப்போ வந்து அந்த மூத்தார்த்த அவங்க கூட பிறந்த தம்பி இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து திருச்சி பக்கம் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாப்புல. அவர் ஏதோ ஃபேஸ்புக்கில் நம்பர் பார்த்து செஞ்சு ஹாய்னு சொல்லி மெசேஜ் கொடுத்து நீங்கள் யார் என்னென்னு பார்த்து இந்த மாதிரி அண்ணன் பேசுகிறேன்டா அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளே பேசி செஞ்சு இதாகி இந்த மாதிரி என் கல்யாணத்துக்கு நீ வாடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ணன் கல்யாணத்துக்கு பரவாயில்லாமல் இருந்துக்கிட்டா செஞ்சுக்கிட்டாரு. அண்ணனுக்கு வந்து தம்பி எப்படா பார்ப்போம் செய்வோம் அப்படின்ட்டு ஒரு இதில் நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. தம்பிக்கு வந்து அந்த எண்ணங்கள்லாம் கிடையாது சுத்தமாக. நம்ம அப்பா நம்மளை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, நம்ம செஞ்சுட்டு போயிட்டாங்க, அவங்க கூட நம்ம எதுக்கு வாழணும் செய்யணும். அதனால் அவங்க அம்மாவும் வந்து இறந்துருச்சு, அவங்க தாத்தாட்டே வளர்ந்து செஞ்சு இருந்திருக்காங்க. இருக்க போகும்போது லாஸ்ட்டில் வந்து தம்பிக்கு வந்து அவர் மேலே வெறுப்பாகவே கொண்டு போயிட்டாங்க. லாஸ்ட் வரையும் இன்றைக்கி வரையா வந்து ஒரு இடத்துல வந்து தவிர்க்க முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலையில் பார்க்குறாங்க. பார்த்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. தவிர்க்கமான சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து பக்கத்து பக்கத்தில் ஏதோ ஒரு கோயில் குளத்தில் வந்து பார்க்கும்போது என்னடா தம்பி என்னடா செய்கிறேன்னு அண்ணன் கேட்குறாப்புல. ம் ம் இருக்கும் அப்படின்ட்டு தம்பி விலகிட்டு போயிடுறாப்புல. அப்போயே வந்து அவர் வந்து சரியாக பேசலை செய்யலை. அவர் வந்து என்ன செய்கிறார், கோவத்தில் தான் அவர் வந்து இன்னும் வந்து ஒரு தம்பியை அவர் அது உங்கள் அண்ணன் என்ன செய்வார், கூட பிறந்த தம்பிகிட்ட வந்து பேச அண்ணன் தம்பிக்குள்ளே உங்களோட சூழ்நிலை வந்து அந்த மாதிரி சூழ்நிலை ஆகிப்போச்சு. இன்றைக்கி நீ பேசாமல் வந்து என்ன செய்ய போகிற, ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. அதனால் விட்டு கொடுத்து மனப்பான்மையில் சந்தோஷமாக வாழணும் அப்படின்ட்டு அவங்களுக்காண்டி இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க.